பெரிய நாச்சி அம்மன் துணையோடு சாலூர் பத்திர எழுத்தாளர் செல்லமுத்து அவரது செல்ல காளை.
அந்த காளைகளை எப்படி
சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சாலூருக்கு பெருமை சேர்த்திடவா, மதகுபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டி
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வெல்ல போவதா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருமண்பட்டி ADMK கிளை செயலாளர் ஆறுமுகம் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர் செல்லம் முத்து வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர் அரசு மகன் கருப்பர்கள் வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வேப்பம் வாழ வெட்டியே சுண்டி எழுதக்கூடாது. எவ்வளவு வேணாலும் சமைட்டிங்க, நல்லா தெரியுது நீ வெட்டி இருக்கிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறார், காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறார்.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது சாலூருக்கு பெருமை சேர்த்திடவா, மதகு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளை வரலாறு.
போட்டி நேரத்தில் அவரு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நம்பர் 9 அடே மாட்டை அடிச்சு விடாதீங்களே.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை பெரிய நாச்சியம்மன் துணையோடு ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பத்திர எழுத்தாளர் செல்ல முத்து அவரது செல்ல காலை.
அந்த காலையில் அழகிய நிறுவன ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
மதகுபட்டி அரசு மகன் கருப்பர்கள் வீரர்களா துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா, திருவில்லி ஆட்டமா, கும்பால் விரட்டுகின்ற காளையா,
நாளை வரலாறு ஊர்களா, அளவிலே நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால் சொன்னவன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கீழ பூங்குடி மண்ணுதா எங்க ஊரு,
அந்த நொண்டி கருப்பர் அல்ல ஆடுகிறார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இந்த vadama manjuvirattu நிகழ்ச்சியை நடத்துவதற்கு இடம் அனுமதி வழங்கிய உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாகவும் பூசாரி மற்றும் சாம்பார் வகையான பங்காளி சார்பாகவும் நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
இந்த vadama manjuvirattu நிகழ்ச்சி நடத்துவதற்கு இடம் உபயம் செய்த உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாகவும் கோடாங்கி பூசாரி மற்றும் சாம்பான் வகையறா பங்காளிற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள்,
எட்டுங்கள், வெல்ல போவது யார்?
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டமாக
ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு பெரிய நாச்சி அம்மன் துணையோடு சாலூர் பத்திர எழுத்தாளர் செல்ல முத்து அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமாய
சொல்லி விளையாடுங்க. நீ விதிமுறை தெரியும், விதிமுறை பெற்று விளையாடுங்க. சீட்டிய நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டின் உரிமையாளர் பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள். சீட்டு அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க எல்லாம் அமைதியா இருங்க. உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஒழுக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
அமைதியா இருக்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஆறுவட்டகை நாடு சாலூர் பொன்னலிங்கம்மன் வடமாடு ஆட்டநாயகன் ரஞ்சித் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்தவண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையா
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா? அறிவுமிக்க வீரர்களா? 9 வீரர்களா?
சுடர் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
அருமை நிற நாயகனா? ஐயா வெந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் போற்றுவா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சாலூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
அறுபது மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கடுமையான போட்டியில் பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா, 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களா என மாட்ட மாட்டோம் தம்பி, சேஃப்டி ஆகணும். பனியன்ல மாட்டிருக்கு, எடுத்து விடுங்க, பையன் எடுத்து விடுங்க. ஃபேன்ட்லி இருக்கு, ஃபேன்ட்லி இருக்கு, பையன் சேஃப்டி ஆகுங்க. ஃபேன்ட்லி இருக்கு தம்பி, சேஃப்டி சேஃப்டி. உண்மையிலே சிறப்பான ஆட்டம்.